சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பில் இருந்து ஈரான் வெளியேறியிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவின் திட்டம் தோல்வியடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஈரான் நிராகரித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே தன்னுடைய வான் எல்லையை ஈரான் மீண்டும் மூடியிருக்கின்ற நிலையில் மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் ஹார்மூஸ் ஜலசந்தியில் கன்னிவெடிகளை நிரப்புவதற்கு ஈரான் தயாராகியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக காசா மக்கள் மீது இருநூற்றி முப்பது கிலோ வெடிகுண்டை இஸ்ரேல் வீசியதற்கான ஆதாரம் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஐநாவின் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறுவதாக ஈரான் நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த தீர்மானத்தில் அந்த நாட்டு அதிபர் கையெழுத்திட்டிருக்கிறார். இதன் மூலம் ஈரான் அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறி இருக்கிறது. ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் இது தொடர்பான சட்டத்தில் கையெழுத்திட்டிருப்பதை அந்த நாட்டு அரசு தொலைக்காட்சி உறுதி செய்திருக்கிறது. கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதியன்று இஸ்ரேல் ஈரானின் அணு ஆய்வு மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது. இதன் காரணமாகவே சர்வதேச அணுசக்தி அமைப்பின் கண்காணிப்பிலிருந்து வெளியேறுவதாக ஈரான் நாடாளுமன்றம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நிறுத்துவதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்க ஐரோப்பிய ஒன்றியத்தின் சமீபத்திய முயற்சியை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி நிராகரித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகளை தடுக்க உடனடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுமாறு செவ்வாய்க்கிழமையன்று வலியுறுத்திய ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுக் கொள்கை தலைவர் காஜா ஹல்லாஸ் தெரிவித்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் விதமாகவே புதன்கிழமை இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. புதன்கிழமை இரவு எக்ஸில் ஒரு பதிவில் அராக்சி அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற கொள்கைகளை ஹல்லாஸ் புறக்கணித்திருப்பதாக தெரிவித்தார். இது ஈரான் உட்பட அனைத்து கையொப்பமிட்ட நாடுகளுக்கும் அணு தொழில்நுட்பத்தை அமைதியான நோக்கங்களுக்காக உருவாக்க, ஆராய்ச்சி செய்ய மற்றும் பயன்படுத்துவதற்கான உரிமையை வெளிப்படையாக உறுதிப்படுத்துகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் அழைப்பு சர்வதேச சட்டத்தின் கீழ் ஈரானின் இறையாண்மை உரிமைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்றும் தற்போதிருக்கின்ற அணுசக்தி ஒப்பந்தங்களின் சிக்கல்களை ஒப்புக்கொள்ள தவறிவிட்டது என்றும் அவர் வாதிட்டிருக்கிறார். எதிர்கால பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்து ஈடுபடுவதை அராக்சி நிராகரித்திருப்பதோடு அவர்களின் பங்கு பொருத்தமற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் மீதும் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க ராணுவ தளங்கள் மீதும் தாக்குதலை நடத்தும் போது ஈரான் தன்னுடைய வான் எல்லையை மூடியிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மீண்டும் தன்னுடைய வான் எல்லையை மூடியிருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து ஈரானின் போக்குவரத்து அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அகவன் கூறுகையில், சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் ஒருங்கிணைப்பு குழு எடுத்த முடிவின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரானின் மத்திய மற்றும் மேற்கு பகுதியின் வான்பரப்பை நாங்கள் மூடியிருக்கிறோம். பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் சர்வதேச விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கிழக்கு பகுதியை பயணிகள் விமானங்கள் பயன்படுத்தலாம். தெற்கு, வடக்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் மெக்ராபாத் மற்றும் இமாம் ஹொமேனி என மூன்று விமான நிலையங்கள் இயங்கி வருகின்றன. இவை இன்று, அதாவது ஜூலை மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை மூடப்பட்டிருக்கும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேலுடனான போர் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் நான்கு நாட்களுக்கு பிறகு ஈரான் தன்னுடைய மத்திய மற்றும் மேற்கு வான்வெளியை பயணிகள் விமானத்திற்கு திறந்து விட்டிருந்தது. ஹஜ் புனித யாத்திரை முடிந்து சவுதி அரேபியாவிலிருந்து திரும்பும் ஆயிரக்கணக்கான ஈரான் யாத்ரிகளுக்காக விமான நிலையம் திறக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் திடீரென மீண்டும் வான்பரப்பை ஈரான் மூடியிருப்பது மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் வான்வெளியை ஈரான் மூடியது என்பது குறித்து உறுதியான காரணங்கள் எதுவும் தெரியவில்லை. பாதுகாப்பு காரணம் எனில் என்ன பாதுகாப்பு காரணம் என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இஸ்ரேல் தொடுத்த தாக்குதலை அடுத்து அரேபிய வளைகுடாவில் கன்னிவெடிகளை நிரப்ப ஈரான் தயாரானதாக அமெரிக்கா தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஈரான் முழுவதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ஹார்முஸ் ஜலசந்தியை முற்றுகையிட ஈரான் தயாராகி வந்தது. ஜூன் பதிமூன்றாம் தேதியன்று இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக தன்னுடைய முதல் ஏவுகணை தாக்குதலை நடத்திய சிறிது நேரத்திற்கு பிறகு அமெரிக்க உளவுத்துறையால் இவை கண்டறியப்பட்டன. உலகில் மிகவும் பரபரப்பான கப்பல் பாதைகளில் ஒன்றை மூடுவதில் ஈரான் தீவிரமாக இருந்திருக்கலாம் என்று தற்போது அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு விளக்கம் அளித்திருக்கிறது. ஆனால் அப்படியான ஒரு முடிவுக்குள் ஈரான் வந்திருக்கும் என்றால் நிலைமை இன்னும் மோசமடைந்திருக்கும் என்றே கூறப்படுகிறது. உலகளாவிய எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதியில் ஐந்தில் ஒரு பங்கு ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக முன்னெடுக்கப்படுகிறது. அப்படியான ஒரு ஜலசந்தியை முடக்குவதால் உலக அளவில் எரிவாயு மற்றும் எண்ணெய் விலைகள் உயர்ந்திருக்கும். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதிலிருந்து உலகளாவிய எண்ணெய் விலைகள் பத்து சதவீதத்திற்கு மேலாக வீழ்ச்சி கண்டது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் மற்றும் ஈராக் ஆகிய ஓ பி இ சி உறுப்பு நாடுகள் தங்கள் கச்சா எண்ணெயின் பெரும்பகுதியை இந்த ஜலசந்தி வழியாக முக்கியமாக ஆசியாவிற்கு ஏற்றுமதி செய்கின்றன. உலகின் மிகப்பெரிய திரவமயமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதிகளில் ஒன்றான கத்தார் அதன் அனைத்து திரவ இயற்கை எரிவாயுவையும் இந்த ஜலசந்தி வழியாக அனுப்புகிறது. ஈரான் தன்னுடைய பெரும்பாலான கச்சா எண்ணெயை இந்த பாதை வழியாகவே ஏற்றுமதி செய்கிறது. இதனால் ஜலசந்தியை மூடுவதற்கான ஈரானின் மிரட்டலை இது கட்டுப்படுத்துகிறது. ஆயினும் கூட ஈரான் அவசியம் என்று கருதினால் அவ்வாறு செய்ய முடியும் என்பதை உறுதி செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக காசாவில் கூட்டம் மிகுந்த கடற்கரை ஹோட்டல் மீது இருநூற்றி முப்பது கிலோ எடை கொண்ட அமெரிக்க தயாரிப்பு வெடிகுண்டை இஸ்ரேல் ராணுவம் வீசியது ஆதாரங்களுடன் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. திங்கட்கிழமையன்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் போர்க்குற்றம் என்றே சர்வதேச சட்ட வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் அந்த பகுதியில் இருப்பதை உறுதி செய்ததன் பின்னர் அத்தகைய வெடிமருந்துகளை பயன்படுத்துவது கிட்டத்தட்ட நிச்சயமாக சட்டவிரோதமானது என்றே தெரிவிக்கிறார்கள். காசா கடற்பகுதியில் அமைந்துள்ள அல்பாஹா ஹோட்டல் மீதே எம் கே எயிட் டூ என்ற இருநூற்றி முப்பது கிலோ வெடிகுண்டை இஸ்ரேல் விமானப்படை வீசியிருக்கிறது. சமீபத்திய தசாப்தங்களில் பல குண்டுவீச்சு நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட குண்டு இது. இதனிடையே ஹோட்டல் மீதான தாக்குதல் மதிப்பாய்வில் இருக்கிறது என்றும் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு வான்வழி கண்காணிப்பை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். ஹோட்டல் மீதான தாக்குதலில் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் டசன் கணக்கானவர்கள் காயமடைந்ததாகவும் மருத்துவ மற்றும் பிற அதிகாரிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். நெரிசல் மிகுந்த ஒரு ஹோட்டலில் இவ்வளவு பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது அல்லது கண்மூடித்தனமான தாக்குதல் அப்படி என்றும் இது ஒரு போர்க்குற்றமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஜெர்ரி சிம்சனும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஒரு குடும்பத்தால் நடத்தப்படுகின்ற இந்த அல்பக்கா கஃபே கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது. இது அமைந்திருந்த துறைமுக பகுதி வரவிருக்கின்ற ராணுவ நடவடிக்கைகள் குறித்து எச்சரிப்பதற்காக ஐடிஎஃப் பிறப்பித்த எந்த வெளியேற்ற உத்தரவுகளுக்கும் உட்பட்ட பகுதியும் அல்ல. அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் மிகப்பெரிய எண்ணிக்கையிலான வெடிகுண்டுகளை கொண்டிருக்கிறது என்பதோடு லெபனான், காசா மற்றும் ஈரானில் அதன் சமீபத்திய வான்வழி தாக்குதல்களில் தனிநபர்களுக்கு எதிரான துல்லியமான தாக்குதல்களுக்கு மிகச்சிறிய ஆயுதங்களை அடிக்கடி பயன்படுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.